அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ செக்ஷனில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அனந்த பத்மநாபன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைக்கு கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறிய அந்த குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். அனந்த பத்மநாபன் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அதிகார தோரணை உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, நிர்வாக திறமை நல்லாயிருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, ரெக்கமெண்டேஷன் வேலை செட் ஆகாது. ஆறாவது பாயிண்ட்டு, தடை திறமை உங்களுடைய சாரி தனது திறமை செயல்பாட்டால் லாபம் அடைவீங்க. நாலாவது ஏழாவது பாயிண்ட், சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. எட்டாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட இருக்குங்க. பத்தாவது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், மைண்டு டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், எவ்வளோ சீக்கிரம் எதையுமே அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. பதிமூணாவது பாயிண்ட், அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, முதலீட்டு தொழில் செட் ஆகாது. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, முயற்சி செஞ்சால் நஷ்டமாயிரும். பதினாறாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. பதினேழாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து ஒரு உடன் பிற பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலைக்கு வச்சிருப்பாரு. பதினெட்டாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இருபதாவது பாயிண்ட்டு, அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். இருபதாவது பாயிண்ட்டு, இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, வீட்டுக்கு பக்கத்தில் வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்கும். இருபத்தெண்டாவது பாயிண்ட்டு, மாமியார் எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, மாமியார் வந்து எதுலையுமே குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இருபத்தி ஆறாவது point, Aadhaar card, voter I D இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சுப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தெல்லாம் வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், தாய்மாமாவால் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா தாய்மாமா இருக்க மாட்டார். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், ஹீட்டான பாடிங்க உங்களுக்கு, அதன் காரணமாக தலைவலி கண்ணெரிச்சல் அவதிப்படுவீங்க. முப்பதாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு செட் ஆகும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தெண்டாவது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமணம் இருக்கிற திருப்தி இருக்காது. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், மனைவியாலேயோ அல்லது மனைவியோடைய உறவினர்களாலேயோ ஒரு பெருத்த அவமானத்தை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. முப்பத்தொம்பது பாயிண்ட்டு, முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் அசிடிட்டி பிரச்சனை உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் ஈகோ குணம் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் சொந்தக்காரங்க பகையாவாங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு வேறு ஜாதி மதம் ஆட்கள் அவங்க அதிகமாக உதவுவாங்க. நா நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு வாயு தொந்தரவு உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு தொ மேலே நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, திருப்தி இருக்காது, நிம்மதி இருக்காது. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு வேலை தொழிலில் இது ஒரு நிரந்தரமான பிரச்சனையை சந்திப்பீங்க. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் சைவன பிரச்சனை இருக்குதுங்க. அதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். ஏன்னா அந்த காலத்தில் சொன்னாங்கன்னு நம்ப மாட்டீங்க. கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் வலி, காலில் அடிபடுறது, கால் வலி, கால் வளைச்சல்கள் இருக்கும். அதே மாதிரி நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க. தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தாங்க குடும்பத்தால் முன்னேற முடியும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் அனந்த பத்மநாபன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.